செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துங்கள், திறமையானவராகுங்கள். இதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு.
ஆமா, ரொம்ப நேரடியான தலைப்பு.
ஆனா எப்படி ஒரு டாப் டேலண்ட் ஆகுறது? இதுக்கான வழி வந்துட்டு இந்த குறிப்பு ரொம்ப சிம்பிளா சொல்லுது. AI, அதாவது செயற்கை நுண்ணறிவை சரியா ஸ்மார்ட்டா யூஸ் பண்றது தான்.
கரெக்ட். இது Rupesh Jain ஓட அனுபவ குறிப்புல இருந்து இல்லையா?
ஆமா, சின்ன குறிப்பு மாதிரி தெரியும். ஆனா பாருங்க, டெக்னாலஜியும் நம்ம வேலை திறனையும் கனெக்ட் பண்ற ஒரு பவர்ஃபுல் ஐடியா இது. இத கொஞ்சம் ஆழமா பாப்போமா?
கண்டிப்பா.
இங்க வந்துட்டு முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்த ஸ்மார்ட்டா யூஸ் பண்றது அப்படிங்கிறது தான். சும்மா AI இருக்குன்னு இல்லாம.
இந்த குறிப்பு மூணு முக்கியமான விஷயங்களை சொல்றது. ஒன்னு, திறன், அதாவது எஃபிஷியன்சி. ரெண்டு, செயல்திறன், அதாவது எஃபெக்டிவ்னஸ். அப்புறம் படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி.
என்ன? இப்ப நான் AI கிட்ட ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லுது.
அது போதுமா, இல்ல அது வேறயா?
அது ஒரு நல்ல கேள்வி. பாருங்க, ஸ்மார்ட்டா யூஸ் பண்றதுன்னா AI வந்துட்டு ஒரு கருவியா பார்க்கணும், சும்மா பதில் சொல்ற மிஷினா இல்லாம.
சரி.
உதாரணத்துக்கு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணணும்னா அதுக்கு தேவையான டேட்டாவை அனலைஸ் பண்ண AI கிட்ட ஹெல்ப் கேட்கலாம். இது உங்க செயல்திறனை, எஃபெக்டிவ்னஸும் கூட்டுது.
ஓஹோ.
இல்ல ஒரு புது ப்ராஜெக்ட்டுக்கு ஐடியா வேணும்னா சில ஆரம்ப கட்ட யோசனைகளை AI கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இது உங்க கிரியேட்டிவிட்டிக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஆனா அதை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாதா?
கூடாது, அதுதான் முக்கியம். AI கொடுக்கறது அப்படியே காப்பி பேஸ்ட் பண்றது ஸ்மார்ட் யூஸ் இல்லவே இல்ல. அது ஒரு ஆரம்பம் தான். அதுக்கு மேல உங்க சொந்த அறிவு, உங்க அனுபவம், உங்க கிரியேட்டிவிட்டி வச்சு அதை மெருகேத்தணும்.
அப்போ வேகமா சில வேலைகளை முடிக்கவும் யூஸ் ஆகும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, அது திறன், எஃபிஷியன்சி. ரிப்பீட்டட்டிவா செய்யற வேலைகள், டேட்டா கலெக்ஷன் மாதிரி விஷயங்களுக்கு AI use பண்ணா டைம் மிச்சமாகும்.
புரியுது. அப்போ AI ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி, நம்மளோட உதவியாளர். ஆனா ஃபைனல் டெசிஷன், அந்த கிரியேட்டிவ் ஸ்பார்க் அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். இதுதானே ஸ்மார்ட் யூசேஜ்?
மிக சரியா சொன்னீங்க. அப்படி நீங்க பண்ணும்போது தான் நீங்க மத்தவங்களை விட வித்தியாசப்படுறீங்க. இந்த குறிப்பும் அதுதான் சொல்லுது. இப்படி AI-ய புத்திசாலித்தனமா யூஸ் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க பெரும்பாலும், most probably, அந்த டாப் டேலண்ட் கேட்டகரிக்குள்ள வந்துடுவீங்க.
அந்த பெரும்பாலும்ங்கிற வார்த்தை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கேரண்டி இல்ல, ஆனா சான்ஸ் ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க.
ஆமா, ஏன்னா டெக்னாலஜி மட்டும் பத்தாது இல்லையா? அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் விஷயமே இருக்கு.
அப்போ நேரடியான அட்வைஸ் என்னன்னா, ஐயோ AI வருதே, நம்ம வேலை போயிடுமோன்னு பயப்படாம,
பயப்படவே தேவையில்லை.
அது நம்ம வளர்ச்சிக்கு எப்படி ஒரு டூலா யூஸ் பண்ணலாம்னு பார்க்கணும் இல்லையா?
நிச்சயமா. இது ஒரு புது கருவி, அவ்வளவுதான். எப்படி கம்ப்யூட்டர் வந்தப்போ அதை கத்துக்கிட்டோமோ, இப்போ AI-ய கத்துக்கணும். குறிப்பா உங்க வேலையில, உங்க ஃபீல்ட்ல எப்படி இதை திறமையா யூஸ் பண்ணலாம்னு யோசிக்கணும்.
சரி.
இந்த குறிப்போட கோர் மெசேஜ் அதுதான் நினைக்கிறேன். Just embrace AI. தயங்காம ஏத்துக்கோங்க, கத்துக்கோங்க.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, யார் இப்போ கொஞ்சம் முன்கூட்டியே AI சரியா ஸ்மார்ட்டா யூஸ் பண்ண கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கெரியர்ல ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஆமா.
இது ஒரு முக்கியமான கீ டிஃபரன்ஷியேட்டர், ஒரு வேறுபாட்டு காரணியா கூட இருக்கலாம்.
கரெக்ட். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. AI ஸ்மார்ட்டா யூஸ் பண்றதுன்னு சொல்றோமே, அது வந்து உங்க வேலைக்கு, உங்க துறைக்கு எப்படி பொருந்தும்?
ஆமா.
இது ஆளுக்காள் மாறும் இல்லையா?
கண்டிப்பா. ஒரு மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா, ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு வேற மாதிரி இருக்கும். ஒரு டீச்சருக்கு அதுக்கும் வித்தியாசமா இருக்கும்.
உண்மைதான். அப்போ குறிப்பு வந்து ஏத்துக்கோங்கன்னு சொன்னாலும் அதை எப்படி செய்யறதுங்கிறத நாம தான் கண்டுபிடிக்கணும், நம்ம சூழலுக்கு ஏத்த மாதிரி.
சரியா சொன்னீங்க. அதுதான் நீங்க யோசிக்க வேண்டிய அடுத்த ஸ்டெப். உங்க வேலையில எந்தெந்த டாஸ்க்குகளுக்கு AI ஒரு ஸ்மார்ட் அசிஸ்டன்ட்டா யூஸ் பண்ணலாம். வெறும் வேலையை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லாம உங்க வேலையோட குவாலிட்டியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், புதுசா எப்படி யோசிக்க வைக்கலாம், இதெல்லாம் யோசிக்கணும்.
ரொம்ப நல்ல பாயிண்ட். ஆக இந்த சிந்தனை, அதாவது AI-யை பயன்படுத்தி திறமையை வளர்த்துக்கணுங்கிற இந்த ஐடியா ரூபேஷ் ஜெயினோட வாழ்க்கை அனுபவங்களோட அடிப்படையில வந்திருக்கு.
ஆமா.
இது வந்துட்டு RupeshDilSe, அதாவது இதயத்திலிருந்து ரூபேஷ் அப்படிங்கிற அவரோட சிந்தனை தொடர்ல இருந்து எடுத்த ஒரு சின்ன குறிப்பு தான்.
ஆமா, அனுபவத்திலேருந்து வர்றது எப்பவுமே பவர்ஃபுல்லா இருக்கும்.